அதிமுக இனி சரிவராது, திமுகவில்தான் இனி தேமுதிகவின் பயணம் தொடரப்போகிறது. திடீரென தமிழக அரசியலை புரட்டி போட்ட தேமுதிகவின் அறிக்கை. அதாவது அதிமுக சார்பில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களாக I S Inbadurai மற்றும் எம் தனபால் ஆகியோர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தலின் போது தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என்று அதிமுக ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijaykanth செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது இவர் கூறியதாவது, தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் தருவதாக கூறி தனது கடமையை செய்துள்ளது அதிமுக என்றும், அனைத்து கட்சிகளிலும் அரசியல் என்பது தேர்தலை நோக்கித்தான் செல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையொட்டிதான் ராஜ்யசபா சீட் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தருவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதி அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலின் போது மாநிலங்களவை சீட் குறித்து எந்த வருடம் என குறிப்பிடாமல்தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அறிவிக்கும் இடத்தில் அதிமுக உள்ளதால் அதன் கடமையை தற்போது செய்துள்ளது. யாருடன் கூட்டணி என்பது குறித்து ஜனவரி மாதம் நடக்கும் தேமுதிக மாநாட்டில் அறிவிக்கப்படும். திமுக பொதுக்குழுவில் விஜயகாந்திற்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இவ்வாறு premalatha vijaykanth பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது தமிழக அரசியலை புரட்டி போடும் விதமாக அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா, சற்று முன் அதிமுக கொடுத்த வாக்கை மீறி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்போம் என்று அதிமுக ஏற்கனவே உறுதியளித்த நிலையில் அதை தற்போதுதான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இதை சொல்லித்தான் தேமுதிக தலைவரான premalatha vijaykanth தற்போது சந்தோஷப்பட்டார். அதே சமயம் திமுக தேர்தல் தீர்மானத்தில் கேப்டன் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு தேமுதிக சார்பில் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது. நன்றிகள் மட்டும் தெரிவிக்கப்படாமல் திமுக மேலிடத்தில் கடந்த சில நாட்களாக தேமுதிகவின் சில முக்கிய புள்ளிகள் அடிக்கடி பேசி வருவதாகவும் தகவல்கள் வெளியானது. இதனால் திடீரென அதிமுகவுக்கும் தேமுதிக இடையே லேசான விரிசல் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அதிமுக தங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பது உறுதி என்று தெரிந்தவுடன் வருகிற தேர்தலில் கூட்டணி என்பது அதிமுகவுடன் தான் என்பதை தேமுதிக சொல்லாமல் வருகிற ஜனவரி மாதம்தான் அது குறித்து கூறுவோம் என்று தேமுதிக சார்பில் premalatha vijaykanth கூறியிருக்கிறார். ஆகவே இதுதான் இப்போது அதிமுகவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது.
தேமுதிகவுக்கு தேவையான அனைத்தையும் செய்துவிட்ட போதும் கூட இன்னும் கூட்டணி குறித்து உறுதியாக பேசாமல் இருப்பது என்பது திமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை தேமுதிக ரகசியமாக நடத்தி வருவதை இது உறுதி செய்கிறது. ஆகவேதான் இப்போது தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதில் அதிமுக பின்வாங்கி வருகிறது. மேலும் இதை அறிந்துதான் இப்போது ஒரேயடியாக திமுகவுக்கு தேமுதிகவின் ஆதரவை வழங்குவதற்கு தேமுதிக தயாராகிவிட்டதாம். குறிப்பாக இப்படி திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தால் திமுக தரப்பில் ராஜ்யசபா சீட் ஒன்றை தேமுதிகவுக்கு கொடுக்க இருக்கிறதாம் திமுக. ஆக இந்த செய்திதான் தற்போது தமிழக அரசியலை புரட்டி போடும் விதமாக அமைந்திருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, தேமுதிக என்பது அதிமுகவுக்கு ஆதரவளிப்பது சிறந்ததா அல்லது திமுகவுக்கு ஆதரவளிப்பது சிறந்ததா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.